அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து மகாபாரத கதைகளை பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்னைக்கு 3 பீஷ்மரின் சபதம். உரிய பருவம் அடைஞ்சதும் தேவவிரதனை அவரோட தந்தையான சந்தனு மகாராஜா கிட்ட ஒப்படைச்சிட்டு கங்காதேவி மறைஞ்சிட்டாங்க. தன் மகனான தேவவிரதன் கூட தன் நகருக்கு திரும்பிய சந்தனு மகாராஜா நல்லதொரு முகூர்த்த நாளில் அவருக்கு யுவராஜா பட்டம் சூட்டி மகிழ்ந்தார். 4 வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் சந்தனு மகாராஜா யமுனா நதிக்கரையோரமாக போயிட்டு இருக்கும்போது அங்கே மனசை கவர்ற மாதிரி நறுமணம் ஒன்று கமிழ்ந்துச்சு. அந்த நறுமணம் எங்கிருந்து வருது அப்படின்னு தெரியறதுக்காக அலைஞ்சு திரிஞ்ச சந்தனு மகாராஜா இறுதியில் தேவதை போன்ற ஒரு அழகான பெண்ணை பார்த்தாரு. முனிவர்கிட்ட இருந்து பெற்ற வரத்தால அந்த மாதிரி நறுமணம் அவள்கிட்ட வந்தது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாரு. பல வருடங்களுக்கு முன்பாக தன்னை விட்டு கங்காதேவி பிரிஞ்சு சென்ற பிறகு பெண் தொடர்பற்றிருந்த சந்தனு மகாராஜாவோட வைராகியம் யமுனை ஆற்றங்கரையில் இருந்த பெண்ணால தளர்ந்து போச்சு. பேரழகு வாய்ந்த அந்த கன்னியை தன் மனைவியாக அடைஞ்சிடணும் அப்படின்னு பெரிதும் விருப்பம் கொண்டாரு. தன்னோட விருப்பத்தை அந்த பெண்கிட்ட தெரிவிச்சதும் அவள், மகாராஜா, நான் செம்படவ குலத்து பெண், என் தந்தை செம்படவ தலைவர், அவரை பார்த்து நீங்க என்னை மணந்துட்டு சம்மதம் பெறுங்க அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி சந்தனு மகாராஜா அந்த பெண்ணோட தந்தையான செம்படவர் தலைவன் கிட்ட போய் தன்னோட விருப்பத்தையும் தெரிவிச்சாரு. ஆனா அந்த பெண்ணோட தந்தை வெகு சாமர்த்தியசாலி. அவன் சந்தனு மகாராஜா கிட்ட, மகாராஜா, பெண்ணாக பிறந்த என் மகளை யாரேனும் ஒரு ஆணுக்கு திருமணம் செஞ்சுதான் கொடுக்கணும். என் மகளுக்கு நீங்க ஏத்தவர் தான், அதுல எனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. என் மகளை உங்களுக்கு நான் திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொன்னாரு. செம்படவ பெண் மீது கொண்ட மோகத்தின் காரணமாக கொஞ்சம் கூட யோசிக்காத சந்தனு மகாராஜா, நீ கேட்கக்கூடியது என்னால் தர முடியும் அப்படின்னா நிச்சயமாக அதை நான் சத்தியம் செஞ்சு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே செம்படவ தலைவன், மகாராஜா, என் மகளுக்கும் உங்களுக்கும் பிறக்கும் புத்திரனுக்கு தான் நீங்கள் பிறகு மன்னராக பட்டாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொன்னான். மோகத்தால் முன்பே மதிமயங்கி இருந்தாலும் சந்தனு மகாராஜா உடனே செம்படவ தலைவனோட நிபந்தனையை ஒப்புக்கொண்டு சத்தியம் செய்ய மனம் ஒப்பலை. கங்கை மைந்தனான தேவவிரதன் தான் தனக்கு பின்னாடி அந்த அரசு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்போ தனக்கு வேறொரு பெண் மூலம் பிறக்கும் குமாரனை எப்படி பட்டத்து அரசனாக்க முடியும்? மனக்குழம்பிய சந்தனு மகாராஜா செம்படவ தலைவனோட நிபந்தனையால வேதனை மிகுந்து போய் தன் அரண்மனைக்கு திரும்பிட்டாரு. தன் தந்தை சந்தனு மகாராஜா ரொம்ப துயரமா இருக்கிறத பார்த்துட்டு தேவவிரதன் கேட்டான், தந்தையே, தங்களுக்கு அனைத்து சுகபோகங்களும் இருக்கும்போது எதனால நீங்க இப்படி துக்கத்துல மூழ்கி இருக்கீங்க? ஏதோ ஒரு காரணமாக நாளுக்கு நாள் கவலை அதிகமாகி இழைச்சிக்கிட்டே வர்றீங்க. உங்களோட துக்கத்துக்கு காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட சந்தனு மகாராஜா, மகனே, நீ சொல்றது உண்மைதான். என் மனதில் துயரம் ஒன்று ஆழ்ந்திருக்குது. நம்ம குலத்துல நீ மட்டும்தான் எனக்கு புத்திரனா இருக்கா. ஆனால் நீ எந்த நேரமும் போர் பயிற்சியில் ஈடுபட்டிருக்க. இந்த வாழ்க்கை நிலை இல்லை. ஒரு நாடு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணமாக வேறொரு நாட்டோட போர் நிகழ்ந்தான். ஆனால் அந்த போரில் உனக்கு ஏதாவது ஆபத்து நிகழ்ந்துடுச்சுன்னா அத்தோட நம்மளோட குலம் அழிஞ்சு போயிடும். ஒரு 100 புத்திரர்களுக்கு சமமானவன் தான் நீ. ஆனால் சாத்திரம் படித்தோர நிலையில்லாமல் இந்த உலகில் ஒரு புத்திரன் மட்டும் இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் ஒன்று தான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நம்ம புகழ்மிக்க இந்த குலத்தோட வளர்ச்சி ஒரு புத்திரனின் உயிரில் மட்டுமே இருக்கிறது நல்லதில்லை. நம்ம வம்சம் அழிஞ்சிடாம இருக்க நான் ஆசைப்படுறேன். இதுதான் என்னுடைய துயரத்துக்கு காரணம் அப்படின்னு சொன்னாரு. இவ்வாறு சந்தனு மகாராஜா சொன்னதுக்கு காரணம் தன்னோட மனசுல இருக்கிற உண்மையை தன்னோட மகன்கிட்ட சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி சொன்னாரு. ஆனாலும் நுண்ணறிவு வாய்ந்த இந்த தேவவிரதன் தொடர்ந்து முயன்று தன்னோட தந்தைக்கான துயரத்தை காரணத்தை அறிஞ்சுக்கிட்டாரு. தன்னோட தந்தையோட தேரை ஓட்டும் சாரதியின் வாயிலாக யமுனை நதிக்கரையில நடந்த நிகழ்வை தெரிஞ்சுக்கிட்ட தேவவிரதன் உடனே செம்படவ தலைவனை போய் சந்திச்சாரு. செம்படவ தலைவரே, என் தந்தை சந்தனு மகாராஜாவுக்காக உங்களோட மகளை நான் பொண்ணு கட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பெண் கொடுக்க சம்மதமா அப்படின்னு கேட்டான். அதற்கு செம்படவ தலைவன் சொன்னான், உன் தந்தை சந்தனு மகாராஜாவை மணக்கிறதுனால என் மகள் பட்டத்து ராணியாவா, அதற்கு தகுதியும் அவளுக்கு உண்டு. ஆனால் என் மகளுக்கு பிறக்கும் குழந்தைகள் வருங்காலத்தில் அஸ்தினாபுரத்து மன்னராக முடியுமா? ஏன்னா சந்தனு மகாராஜாவுக்கு பிறகு ராஜ்ய பரிபாலனம் செய்ய உங்களுக்கு தானே பட்டாபிஷேகம் செய்யப்பட்டிருக்குது. இது மட்டும்தான் என் மகள் உன்னுடைய தந்தையை மணக்க தடையா இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே தேவவிரதன், என் தந்தை உமது மகளை மணந்து கொள்ள என் தந்தைக்கு பின் எனக்கு கிடைக்க போகும் இந்த அரசு உரிமைதான் எனக்கு தடை அப்படின்னு தெரிஞ்சா இதனை இப்போதே நான் துறக்கிறேன். என் தந்தைக்கு பிறகு உங்க மகளுக்கும் என் தந்தைக்கும் பிறக்க போகும் புத்திரன் தான் வருங்காலத்து அஸ்தினாபுரத்து அரசனாவன், இது சத்தியம் அப்படின்னு சொன்னாரு. தேவவிரதன் இப்படி சொன்ன உடனே செம்படவர் தலைவர், அரச வம்சத்தோர் இதுவரையில யாருமே செய்ய துணியாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்க. நீங்க தான் சுத்த வீரர். என் மகளான இந்த கன்னியை நீங்களே பெற்ற தகப்பன் போல என் உங்க தந்தைக்கு மனம் முடிச்சு வைங்க. ஒரு பெண்ணின் தகப்பனாக இருக்கும் எனக்கு இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. உங்க சத்திய வாக்குல எனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் நான் சொல்ல போறத பொறுமையோட கேட்டு பதில் சொல்லுங்க. உங்க மேலேயும் உங்க வாக்கு மேலேயும் எனக்கு பூரண நம்பிக்கை இருக்கு. ஆனா சிறந்த வீரனான உங்க சந்ததி மீது எனக்கு எப்படி நம்பிக்கை ஏற்படும்? பிற்காலத்துல உங்களுக்கு பிறக்க போகும் மகன் தான் தான் அரசனாகணும் அப்படின்ற ஆசையில என் மகளின் புத்திரனுக்குரிய ஆட்சியை அபகரிச்சிட முடியும் தானே அப்படின்னு கேட்டுட்டு, இதுதான் என்னோட சந்தேகம், இதுதான் என்னோட பயமும் கூட அப்படின்னு சொன்னார். செம்பட தலைவன் இப்படி சொன்னதை கேட்ட உடனே தேவவிரதன் தன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவது தான் தன்னுடைய தலையாய கடமை அப்படின்னு நினைச்சு, செம்படவ குல தலைவரே, இப்போதே நான் சத்தியம் செய்கிறேன், என் உயிர் உள்ள வரையில நான் பிரம்மச்சாரிய விரதம் தான் பூண்டிருப்பேன் அப்படின்னு உறுதிமொழி சொன்னான். அப்போது வானத்திலிருந்து தேவர்கள் தேவவிரதன் மீது பூ மாதிரி பொழிஞ்சாங்க. அசரீரியாக பீஷ்மன் பீஷ்மன் அப்படின்ற கோஷமும் எழும்பிச்சு. யாருமே செய்ய இயலாத இந்த அற்புத செயலை செய்தவன் அப்படிங்கிறது இந்த பீஷ்மர்ன்ற பெயருக்கு பொருள். அந்த பெயரே அன்னையிலிருந்து கங்காபுத்திரனான தேவவிரதனுக்கு பெயராவே நிலைச்சிடுது. செம்படவ தலைவன் அனுமதியோட அவனது திருமகளான சத்தியவதியை அழைச்சிக்கிட்டு போய் பீஷ்மர் தன் தந்தை சந்தனு மகாராஜாவிடம் ஒப்படைச்சு தானும் மகிழ்ந்து தன் தந்தையையும் ஆனந்த பெருவெள்ளத்துல மூழ்க செஞ்சாரு. சந்தனு மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் சித்ராங்கதன், விசித்திரவீரியன் அப்படின்னு 2 மகன்கள் பிறந்தாங்க. சந்தனுவுக்கு பிறகு இவங்க 2 பேரும் ஒவ்வொருத்தரா அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்தாங்க. விசித்திரவீரியனுக்கு அம்பிகை, அம்பாலிகை பெயரில் 2 மனைவிகள் இருந்தாங்க. அம்பிகைக்கு திருதராஷ்டிரனும் அம்பாலிகைக்கு பாண்டுவும் பிறந்தாங்க. திருதராஷ்டிரன் 100 புதல்வர்களும் கௌரவர்கள் அப்படின்னும், பாண்டுவும் 5 புத்திரர்களும் பாண்டவர்கள் அப்படின்னும் அழைக்கப்பட்டாங்க. பீஷ்மர் குலத்தலைவராக எல்லாராலும் போற்றப்பட்டு பாரத போர் முடிய மட்டும் வாழ்ந்து வந்தார். அடுத்த வீடியோவில் நம்ம பீஷ்மரும் அம்பையும் பற்றி நம்ம கதையை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பீஷ்மரின் சபதம் இந்த பகுதி பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.